நீங்க பணம் கொடுத்துட்டே இருக்கீங்க, ஆனாலும் உங்ககிட்ட பணம் குறையாம வந்துட்டே இருக்கு. நம்ப முடியலைங்களா? இதுதாங்க தைத்திங்கோட ரியாலிட்டி. தைத்திங்னா என்ன நினைக்கிறீங்களா? அப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். பணம் பத்தின நம்மளுடைய பெரிய மிஸ்டேக் என்னன்னா, பணம் வெளியே போகுதுன்னா பயந்துக்கிறேங்க. நான் இவ்வளவு சம்பாதிக்கிறேன், நான் ஏன் மத்தவங்களுக்கு கொடுக்கணும், அல்லது மத்தவங்களுக்கு கொடுத்தா எனக்கு பணம் எப்படி திரும்பி வரும் அப்படிங்கிற பயம் நமக்குள்ள இருக்குங்க. ஆனா தைத்திங்கோடைய கான்செப்டே வேறங்க. இது உங்க மணி ஃப்ளோவை கட்டுப்படுத்துறது இல்லைங்க, உங்க மணி ஃப்ளோவை அதிகப்படுத்துறதுங்க. மணிங்கிறது ஒரு எனர்ஜிங்க. அதை நம்ம எப்பயும் ஓட விட்டுட்டே இருக்கணுங்க. அதை நம்ம பிடிச்சு பிடிச்சு வைக்க அது நின்று போயிடுங்க. அதை நம்ம ஷேர் பண்ண ஷேர் பண்ண அது நமக்கு மல்டிப்ளை ஆயிட்டே போகுங்க. டைத்திங்னா என்னன்னா, உங்களுக்கு வர வருமானத்திலிருந்து ஒரு பகுதியை, அதாவது ten percent, five percent, one percent, அதாவது உங்களுக்கு கம்ஃபர்டா இருக்கிற ஒரு அளவு எடுத்து நீங்க பிறருக்கு ஹெல்ப் பண்ணலாங்க. அதாவது ஒரு சேரிட்டிக்கு ஹெல்ப் பண்ணலாம், ஒரு டொனேட் பண்ணலாம், மற்றவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரியான ஹெல்ப் பண்றது தாங்க டைத்திங். ஒரு சின்ன எக்ஸாம்பிளுங்க. நீங்க ஒரு மா விதை போடுறீங்க, அது வளர்ந்து பலன் தரும்போது உங்களுக்கு ஒரு மாம்பழமா தருது இல்லைங்க, பல மாம்பழம் தருதுங்க. அது போல நீங்க செய்யற சின்ன சின்ன உதவி கூட உங்களுக்கு பல மடங்கு பலன் தருங்க. நீங்க உதவி செய்யும் போது சிரிச்ச முகத்தோடையும் மன நிறைவோடையும் செய்யுங்க, அது பல மடங்கு உங்களுக்கு திரும்பி வருங்க. இதுதாங்க தைத்திங்கோட ரகசியம்.